திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக உயர்நீதி மன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையிலே அந்த தீர்ப்பை உறுதி செய்து உச்சநீதிமன்றம் ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறது. அதை குறித்த செய்தி ஒன்றை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். அரசு வேலையில் சேர கிறிஸ்தவ பெண்ணுக்கு தாழ்த்தப்பட்டவருக்கான ஜாதி சான்றிதழ் வழங்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய பெற்றோருக்கு பிறந்தவர்கள் ஜாதி சான்றிதழில் கிறிஸ்தவ ஆதி திராவிடர் என்று இருந்தாலும் பட்டியல் இனத்தவருக்கான சான்றிதழ்கள் அரசால் வழங்கப்படுவது இல்லை. அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களாக கருதப்படுகிறார்கள். கிறிஸ்தவ ஆதி திராவிட பெற்றோருக்கு பிறந்தவர்கள் இந்து, பௌத்தம் அல்லது சீக்கிய மதத்துக்கு மாறினால் அவர்களை அந்த மதத்தினர் ஏற்றுக்கொண்டால் மதம் மாறியவர்களுக்கு எஸ்சி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று 2009ஆம் ஆண்டு அரசாணையில் உள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரம் இந்த அரசாணை எப்படி என்றால், ஒரு மதத்திலிருந்து மதம் மாறியவர்கள் மீண்டும் தங்களுடைய தாய் மதத்துக்கு திரும்பினால் மட்டுமே அந்த அரசாணை பொருந்தும் என்று தமிழகத்தில் இருக்கிறது. வேறு மதத்திற்கு மாறியவர்கள் எஸ்சி சாதி சான்றிதழ் பெற இயலாது. அவர்கள் மதம் மாறியிருந்தால் அதன்படியே பிசி எம்பிசியாக மாறிவிடுவார்கள். கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களிலும் இதுதான் நடைமுறையாக உள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் அரசு எழுத்தர் பணிக்கு விண்ணப்பித்த செல்வராணி என்பவர் தனது தந்தை இந்து என்றும் தாய் கிறிஸ்தவர் என்பதால் தான் ஒரு இந்து என்று கூறி தனக்கு தாழ்த்தப்பட்டவருக்கான சான்றிதழ் கேட்டு விண்ணப்பித்திருக்கிறார். ஆனால் கிராம நிர்வாகி அதிகாரி மேற்கொண்ட விசாரணையில் அவரது தந்தை உள்பட அனைவரும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறியது தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து செல்வராணிக்கு தாழ்த்தப்பட்டவருக்கான சான்றிதழ் வழங்க கிராம நிர்வாகி அதிகாரி மறுத்துவிட்டாராம். அதற்கு எதிராக அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சிறு வயது முதல் கிறிஸ்தவ மதத்தில் பற்றுள்ளவராக இருந்துள்ளார், தேவாலய பிரார்த்தனைகள் உள்ளிட்டவற்றில் பங்கேற்று கிறிஸ்தவத்தை பின்பற்றியுள்ளார் என்பது அரசு தரப்பிலிருந்து தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எனவே சலுகையை பெறுவதற்காக தாழ்த்தப்பட்டவருக்கான சான்றிதழை கோரியது ஏற்க முடியாது என தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்து தீர்ப்பளித்துள்ளனர். சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக செல்வராணி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த மனுவை நீதிபதிகள் பங்கஜ் மித்தல், ஆர் மகாதேவன் அடங்கிய அமர்வு விசாரித்தது. விசாரணை முடிவில் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை உறுதி செய்ததுடன் நம்பிக்கையின்றி இடஒதுக்கீடு பலன்களை பெற மதம் மாறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அது இடஒதுக்கீட்டின் நோக்கத்தை சிதைக்கும் என குறிப்பிட்டு செல்வராணியின் மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீதித்துறையிலே இன்றைக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நீதித்துறை என்பது எல்லாருக்கும் நீதியாக செயல்பட வேண்டிய ஒரு முக்கியமான துறை. ஆண்டவருக்கு அடுத்தபடியாக நீதிமன்றத்தையே நாடும் நிலையிலே பல சூழ்நிலைகளில் மக்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீதித்துறையில் எந்த மத, ஜாதி, இன வேறுபாடும் இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் சரியான நீதி வழங்கப்பட வேண்டும். எந்த ஒரு மனுஷனோ மனுஷியோ தங்களுடைய மதத்தினை விட்டு மாறும் பொழுது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தனிப்பட்ட மனிதனுக்கான சலுகைகள் எந்த விதத்திலும் மறுக்கப்படக்கூடாது. நம்முடைய இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு. ஆகவே யாரும் எந்த மதத்தையும் பின்பற்ற அதிகாரம் இருக்கிறது என்பது நம்முடைய அரசாணையில் குறிப்பிடப்பட்ட ஒரு காரியம். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யார் கிறிஸ்துவை பின்பற்றினாலும் அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை உரிமைகளும் எந்த விதத்திலும் மறுக்கப்படாமல் நியாயமான முறையில் கிடைக்கப்பட நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். தவறான சட்டங்கள், அதே மாதிரி தவறாக அணுகுமுறை நிமித்தமாக, புரிந்து கொள்ளுதல் நிமித்தமாக இப்படிப்பட்ட எந்த ஒரு சகோதரனுக்கோ சகோதரிக்கோ அநீதி வழங்கப்படாதிருக்க நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இன்றைய காலகட்டங்களிலே ஆண்டவரே நீதித்துறையிலே அநேக காரியங்களிலே வருகிற முடிவுகளானது, தீர்ப்பானது அநீதியாக காணப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, ஒரு சாராருக்காக சில நேரங்களிலே தீர்ப்பு வழங்கப்படுவதையும் நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எந்த விதத்திலும் மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், இனத்தின் பெயரால் ஆண்டவரே நீதி யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் மறுக்கப்படக்கூடாது என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒருவன் கிறிஸ்தவனாக மாறியிருப்பதாலோ அல்லது கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுவதாலோ அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய உரிமைகள் எந்த விதத்திலும் மறுக்கப்படாமல் இருக்க இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு என்பதால் எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் கிடைக்க வேண்டிய அத்தனை உரிமைகளும் சரியாக கொடுக்கப்பட, நியாயமான தீர்ப்பு வழங்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, ஒருவேளை இந்த செல்வராணி என்கிற சகோதரி சார்பிலே ஆண்டவரே நீதி இருக்குமே ஆனால் நீர் இந்த காரியத்திலே தலையிட்டு ஆண்டவரே இவர்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் கிடைக்கும்படி அருள் புரிங்க சுவாமி. ஆண்டவரே, தவறான சட்டங்கள் எந்த விதத்திலும் தேசத்திலே உட்புகாதபடிக்கு ஆண்டவரே நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. நீதித்துறையை உங்க ஆளுகைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud அவர்களுக்காக ஆண்டவரை இன்னும் அவர் கீழாக செயல்படுகிற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், ஆலோசகர்கள் எல்லாரையும் தேசத்தில் உள்ள எல்லா உயர் நீதிமன்றங்கள் ஆண்டவர் சமூக நல நீதிமன்றங்கள், குடும்ப நல நீதிமன்றங்கள் எல்லாவற்றையும் கருத்தில் ஜெபிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.